வரலாற்று காலம் தொட்டே மது என்பது மனிதனின் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருக்கிறது. உள்ளபடியே மது ஒரு போதை மருந்தாக மட்டும் இல்லாமல் ஒரு உளவியல் மருந்தாகவும் பயன்படுகிறது. ஆல்ககால் குறிப்பாக பார்த்திங்கன்னா எத்தனால், மெத்தனால் ரெண்டு ஆல்ககால் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா எத்தனால்ன்றது பழம், தானியம் இவற்றிலிருந்து உற்பத்தி செய்யப்படுகிற ஒரு ஆல்கஹால். மெத்தனால்ன்றது பார்த்திங்கன்னா கறி, மரக்கறியை எரிய வச்சு அதை காற்று இல்லாத ஒரு தன்மையில் அது குளிர வச்சு அதன் மூலமாக எடுக்கப்படுகிற ஒரு ஆல்கஹால் மெத்தனால். எத்தனால்ன்றது காலங்காலமாக வரலாற்று காலம் தொட்டு பண்டைய காலம் தொட்டு மனுஷன் இது ஒரு போதைக்காக மட்டும் இல்லாமல் ஒரு உளவியல் மருந்தாகவும் பயன்படுத்தின்னு வரான். இது வந்து ஆபத்து குறைவானது, காப்பாற்றிடலாம். பிரச்சனை எதனா பெரிய பிரச்சனைகள் வரும்போது காப்பாற்றிடலாம் எத்தனால்ன்றது. பொதுவாக தானிய வகை மது அப்படின்னு சொல்லலாம் எத்தனாலை. இந்த மெத்தனால் வந்து கறி மூலமாக உருவாக்குறது. அது தொழிற்சாலைகள் பயன்பாட்டுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தனால் தேவைப்படுது. பெரிய பெரிய தொழிற்சாலைகளில் ரெசின்ஸ், அப்புறம் ஒரு சில குறிப்பிட்ட காலகட்டத்தில் இதை வந்து ஆட்டோமொபைல் எரிபொருளாகவும் பயன்படுத்தினாங்க. கார்களுக்கான, ரேஸ் கார்களுக்கான எரிபொருளாக பயன்படுத்தினாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த பிளாஸ்டிக்கையும் ரப்பரையும் உருக்கிற தன்மை இந்த மெத்தனாலுக்கு இருக்குது. அதனால் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே இதை காரு பயன்பாட்டுக்கு, என்ஜின் பயன்பாட்டுக்கு எடுத்துன்னு வர முடியல. ஏன்னா வந்து இன்ஜினோட பார்ட்ஸ் வந்து ரப்பரும் பிளாஸ்டிக்கும் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டம். எந்த இடத்துலையும் ரப்பரும் பிளாஸ்டிக்கும் இல்லாமல் வந்து ஃபியூயல் காருக்கு போகிற இன்ஜினில் வந்து பார்த்துக்கிறது, அந்த காம்போனன்ட்ஸு செய்கிறது கஷ்டன்றதுனால அந்த மெத்தனால் பயன்பாடு வந்து ஃபியூயல் இண்டஸ்ட்ரிக்கு பயன்பாட்டில். மற்றபடி மற்ற தொழிற்சாலைகளுக்கு இந்த மெத்தனால் பயன்படுது. என்ன பிரச்சனைனா, மெத்தனால் வந்து இயற்கையாக கிடைக்கிற கறியிலேருந்து எடுக்கலாம். எத்தனாலோட கம்பேர் பண்ணும்போது மெத்தனாலோட ப்ராசஸ் வந்து ரொம்ப கம்மி, செலவு ரொம்ப கம்மி.
எத்தனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழச்சாறுலேருந்தும் தானிய வகையிலேருந்து எடுக்கிறது வந்து குறைஞ்ச அளவு மது தான் அந்த ஆல்கஹால் தான் கிடைக்கும். திருப்பி திருப்பி இன்னும் காய்ச்சி வடிகட்டுற இந்த டிஸ்டில்டு மெத்தடில் திருப்பி திருப்பி பண்ணும்போது தான் பார்த்திங்கன்னா 2% 5% 95% பல பல ப்ராசஸ் திருப்பி திருப்பி ரிப்பீட்டட் ப்ராசஸ் பண்ணும்போது தான் வந்து கிடைக்குன்றதுனால இதோட செலவு ஜாஸ்தி எத்தனாலுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அது ரேட்டு ஜாஸ்தி, செலவு ஜாஸ்தின்றதுனால ரேட்டு ஜாஸ்தி. மெத்தனால் எத்தனாலை ஒப்பிடும்போது கம்மியாக இருக்கிறதுனால, விலை கம்மின்றதுனால அதை எத்தனை வந்து அளவுக்கு அதிகமாக அதை டைல்யூட் பண்ணாமல் பயன்படுத்தும் போது கண் பார்வை மங்கிறது, உயிரிழப்பு போன்றவை ஏற்படுகிறது. அதான் கள்ளச்சாராயத்தை வந்து ஒழிக்கணும்னா உள்ளபடி அரசாங்கமே அதை அனுமதி கொடுத்து அரசாங்கமே தரமான சாராயத்தை ஜனங்களுக்கு கொடுத்தா தான் வந்து இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். மற்றபடி பார்த்திங்கன்னா கள்ளச்சாராயத்தை வந்து ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் என்ன முக்கியமான காரணம்னா, இந்த டாஸ்மாக்கு விலை ஜாஸ்தியாக இருக்குது. சாதாரண கூலி தொழிலாளிகளுக்கு வந்து அது அவ்வளோ ரூபா கொடுத்து ஒரு 150 ரூபா 200 ரூபா கொடுத்து வாங்கிறதுக்கு முடியல. அதனால தான் அவங்க வந்து 30 ரூபா 40 ரூபா 50 ரூபான்னு விற்கிற இந்த கள்ளச்சாராயத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. சாராயம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் தடை செய்யப்படுது. தமிழ்நாடு மாதிரி ஒரு சில மாநிலங்கள் தடைப்படுது. சாராயம் அனுமதிக்கப்பட்ட புதுவை போன்ற மாநிலங்களும் உண்டு. ஆகையால் இந்த விலை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக தான் ஏழை மக்கள் சாராயத்தை பயன்படுத்துகிறாங்க. அவங்கள வந்து மனமாற்றம் மூலம் திருத்துறதுன்றது உண்மையிலேயே வந்து சொல்லலாமே தவிர அது நடக்கக்கூடிய காரியம் இல்லை. ஆகையால் அரசாங்கம் இதை பரிசீலித்து சாராயம், கள் போன்ற விலை குறைவான போதைப் பொருட்களை அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மனமாற்றத்தால் திருந்துறதுக்கான வழியை ஏற்படுத்தணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி.